Chanakya மற்றும் முத்திரைகளுக்கு வணக்கம். நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. freedom at midnight web சீரிஸோட விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Directed by Nikhil Advani, music by Ashutosh Pathak, cinematography Malay Prakash. இதில் வந்து நேருவா வந்து குப்தா பண்ணியிருக்காங்க. அண்ட் சிராக் வந்து காந்தி வேஷம், அப்புறம் Rajendra Chawla சர்தார் பட்டேலும், அப்புறம் வந்து லூக் மெக்கிப்னி அப்படிங்கிறவர் வந்து மவுண்ட் பேட்டனாகவும் பண்ணியிருக்காங்க. கார்டியலா வந்து அவங்களோட பேரா லேடி மவுண்ட் பேட்டன், அதாவது எட்வினா அப்படின்ற அந்த ரோல் பண்ணியிருக்காங்க. முகமது அலி ஜின்னா வந்து அரிஃப் ஜக்காரியா. சரி, இது வந்து என்ன freedom at midnight டைட்டிலே இருக்குது. நைட் அந்த மிட் நைட் கிடைக்குது, இது எவ்வளோ ஈஸியாக கிடச்சிருச்சா? அதுக்கு முன்னாடி ஃப்ரீடம் எவ்வளோ நாள் ஃபைட் பண்ணோம்? சரி, ஃப்ரீடம் கிடச்சிரும், அந்த பவர் ட்ரான்ஸ்ஃபர் நடக்க போகுது அப்படின்னு இருக்கும்போது அந்த பவர் ட்ரான்ஸ்ஃபரில் என்னெல்லாம் ஸ்ட்ரகிள் இருந்துச்சு? ஃபுல் யுனைடெட் இந்தியாவாக இருக்க போதா, பாகிஸ்தான் தனியாக பிரிய போதா, பெங்கால் தனியாக பிரிய போதா, இல்லை பஞ்சாப் தனியாக பிரிய போதா, இவங்கெல்லாம் ஒரு தனித்தனியாக ஒரு 3 ஆப்ஷனாக பிரிய போதா, இல்லை இந்தியா ஒரு பக்கம் பாகிஸ்தான் ஒரு பக்கம், இல்லை இண்டிபெண்டன்ஸ் ஒரு பக்கம் அப்படின்ற மாதிரியான பிளான், ஒரு 3 பிளான் பவர் ட்ரான்ஸ்ஃபர் பிளான் மாதிரி வச்சிருந்து கடைசியில் இதுவா அதுவா இதுவான்ற வேரியஸ் கன்ஃபியூஷன் எல்லாம் நடந்து அதுக்கப்புறம் பவர் ட்ரான்ஸ்ஃபர் எப்படி அந்த நைட்டில் ஆகுது, அதுக்கு எவ்வளோ உயிரிழப்பு, அதுக்கு எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ், அதுக்கு எவ்வளோ அந்த கேம்ஸ், எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, எவ்வளோ பாலிடிக்ஸ் நடந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய விஷயம் நம்ம வந்து பேப்பரில் படித்து தெரிஞ்சிருப்போம், இல்லை புக்ஸில் படித்து பார்த்துருப்போம், ஒரு சிலர் சொல்லி கேட்டிருப்போம். அதை வந்து இன்னும் கொஞ்சம் இன்டெப்த்தாக வந்து இந்த இதில் வந்து சொல்லியிருக்காங்க. லைக் வந்து யார் வந்து பார்ட்டிஷனுக்கு தயாராக இருந்தது, யாருக்கு வந்து பார்ட்டிஷனில் விருப்பமே இருக்கல, காந்தி அவர்கள் வந்து என்ன விரும்பினாங்க, நேரு அவர்கள் என்ன விரும்பினாங்க, பட்டேல் அவர்கள் வந்து இதுக்கு எவ்வளோ தூரம் வந்து நம்ம இந்தியாவோட அந்த நமக்கு முக்கியமே வந்து இந்திய மக்களோட பாதுகாப்பு முக்கியன்றதுக்காக அந்த லா அண்ட் ஆர்டருக்காக அவர் எவ்வளோ தூரம் பாடுபட்டார். ஒரு பக்கம் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. இன்னொரு பக்கம் முகமது அலி ஜின்னா வந்து பாகிஸ்தான்ற நாடு எனக்கு தனியாக வேணும் அப்படின்றது இருந்ததாக இருக்கட்டும். கடைசி நிமிஷத்தில் வந்து பெங்காலியும் ஒரு தனி ஸ்டேட்டாக அனௌன்ஸ் பண்ணால் எப்படின்ற அந்த ஒரு கன்ஃபியூஷன் வர மாதிரி இருக்குது. இவ்வளோ விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அங்கங்கே வந்து கொஞ்சம் நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நிறைய, ஒரு சில தெரியாத விஷயங்களையும் டச் பண்ணியிருக்காங்க. எது உண்மை எது பொய் அப்படின்றது இன்னும் இன்டெப்த்தாக அந்த ரிசர்ச் டீட்டெயில்ஸை வச்சு வந்து நிக்கில் அத்வானி வந்து சொல்ல ட்ரை பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து freedom at midnight. நிறைய விஷயங்கள் வந்து டயலாக்ஸ் கூட வந்து பண்ணியிருக்காங்க. லைக் வந்து ஏன் நீங்கள் வந்து இந்தியாவிலேயே யுனைடெடாக இருக்கக்கூடாது அப்படின்னு முகமது அலி ஜின்னா கேட்கும்போது வந்து நாங்கள் வந்து மாடு வந்து சாப்பிட்றவங்க, அவங்க வந்து மாடை வழிபடுறவங்க, இதுவே பேசிக்காக ஒத்து போல், எப்படி நம்மளாம் வந்து ஒரு கண்ட்ரியாக இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சில இடங்களில் ஸ்ட்ராங்கான டைலாக்ஸ், ஸ்ட்ராங்கான எமோஷன்ஸ் இது எல்லாமே வச்சு அந்த ஃப்ரீடம் வந்து இப்போ நமக்கு வந்து நம்ம வந்து ஃப்ரீ இந்தியாவாக இருக்கும், அந்த பக்கம் ஃப்ரீ பாகிஸ்தானாக இருக்காங்க, இதுக்கு நடுவில் எவ்வளோ விஷயங்கள் நடந்ததுன்றதை வந்து அந்த அந்த ஃபீல் அந்த எமோஷனோட ப்ளஸ் இந்த ரிசர்ச்சோட சொல்லியிருக்காரு நிக்கில் அத்வானி. இது எங்கே வந்து டிக் வாங்கும் எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்தோம்னா, டிக் வாங்குற இடம் வந்து ஷுவராக வந்து அந்த எமோஷன்ஸ், அந்த டேட்டா, அந்த நடிச்சிருக்கிற ஆக்டிங், அதுக்கப்புறம் அந்த சீன்ஸ், அதாவது லீனியராக வந்து ஓகே 1920ல் ஆரம்பிக்குது, 1930ல் ஆரம்பிக்குது, 1947 ஆகஸ்ட் 15 அந்த முந்தின நாள் நமக்கு வந்து மிட் நைட்டில் வந்து ஃப்ரீடம் கிடைக்குது அப்படின்ற மாதிரி போகாமல் வந்து ஒன்று ஒன்றும் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து சத்தியாகிரகை பற்றி சொல்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பவர் ட்ரான்ஸ்ஃபர் எப்படி வரப்போகுதுன்னு சொல்கிறதா இருக்கட்டும், திருப்ப வந்து முதல்ல காந்தி அவர்களும் முகமது ஜின்னா அவர்களும் அந்த ஸ்டேஜ் ஷேர் பண்ணுற விஷயமா இருக்கட்டும்ன்ற மாதிரி வந்து ஃபார்வர்ட் பேக்வேர்டில் அந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ ஒரே லீனியராக போனால் நம்ம ஏதோ ஒரு ஹிஸ்ட்ரி புக் எடுத்து படிக்கிற மாதிரி இல்லாமல் அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக ஒரு ஃபீலாக வந்து எதனால எது கனெக்டட், எதனால எது கனெக்டட்ன்றதை அழகாக முன்னாடியும் பின்னாடியும் போய் ஒரு அழகான ஒரு ஸ்க்ரீன் பிளேல சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஸ்க்ரீன் பிளேயும் வந்து டிக் வாங்கும். And music, acting performance, cinematography இதெல்லாமே வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வந்து அந்த இன்டீரியர் விஷுவல்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஆர்ட் ஒர்க்கும் ரொம்ப நல்லா இருக்குது. பெருசாக வந்து இதில் டிக் வாங்காமல் இருக்கிற விஷயங்கள் இருக்கா, இதில் வந்து ஏதாவது வந்து அவங்களோட சொந்த கருத்து ஏதாவது சொல்ல பார்த்துருக்காங்களா, ஹிஸ்ட்ரி மாற்றி இருக்க பார்த்துருக்காங்களா அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு விவாத பொருளாக இருக்கிறது. அது ஒரு பக்கமாக அதை டிக் வாங்காமல் போகுமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கேள்வி. ரெண்டாவது விஷயம் வந்து இதில் முக்கியமாக டிக் வாங்காமல் இருக்கிறதுக்கான விஷயம் என்னன்னா வந்து ஃப்ரீடம் அட் மிட் நைட்டுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்னங்கிறதுக்கான அந்த அந்த லீடை வந்து இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்கலாம். அடுத்து வரப்போகிற எபிசோட் வருதா, இல்லை அடுத்து இதை கண்டினியூ பண்ணுறாங்களா, அடுத்து என்ன மாதிரி போக போகுது அப்படிங்கிறத வந்து இன்னும் கொஞ்சம் சொல்லியிருக்கலாம். அதை வந்து கரெக்டாக அந்த ரேடியோவில் அனௌன்ஸ் பண்ணதோடு வந்து அப்படியே வந்து ஸ்டாப் ஆகிடுது. அது இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்து அவங்க கையாண்டிருக்கலாம். இது மட்டும் டிக்க வாங்காமல் இருக்குமோன்னு தோணுது. மற்றபடி வந்து அந்த ஃப்ரீடமோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஃபீல் பண்ணணும், அதுக்கு முன்னாடி என்ன இருக்கிறதுங்கிறத தெரிஞ்சுக்கணும், அதை வந்து யார் யாரெல்லாம் எப்படி எப்படிலாம் இருந்திருக்காங்க, நம்ம படித்த ஹிஸ்ட்ரி எப்படி இருக்குது, இதில் என்ன ஆக்சுவலாக சொல்ல வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு கம்பேரிசன் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இதை வந்து நீங்கள் சோனி லிவ்ல பார்க்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல வெப் சீரிஸ் அல்லது திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.